மணி கிட்டத்தட்ட ஒன்று ஐம்பது ஆயிடுச்சு. எனக்கு தெரியும் நீங்கள்லாம் பசியோடு அமர்ந்திருக்கிறீங்க, அதுக்கு நேரம் பேச விரும்பல. நானும் வரும்பொழுது பசியோடு தான் வந்தேன். காலைல ஒன்பது மணிக்கு சென்னையிலிருந்து கிளம்பி வந்தேன். வந்தோடனே நேராக என்ன குழுக்களை சேர்ந்த சகோதரிகள், குறிப்பாக மல்லிகை குழு, செல்வ விநாயகம் குழு, என்னுடைய பசியை அறிந்து உடனே வந்த உடனே சூடாக தட்டுவடை செட்டு, அப்புறம் சூப், சூடாக சூப்பு எல்லாம் கொடுத்து என்னுடைய பசியை ஆற்றி இருக்கிறார்கள். எனவே அந்த பசி எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். எனவே சுருக்கமாக பேசி இந்த உரையை நான் முடிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது இங்கே நடப்பது அரசு விழாவா இல்லை கிட்டத்தட்ட ஒரு மகளிர் மாநாடா என்ற அளவுக்கு எழுச்சியோடு மகிழ்ச்சியோட முகத்தோட இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய அக்காக்களும் தங்கைகளும் அம்மாக்களும் பாட்டிகளும் அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்திருக்கிறீங்க.